ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், vadacurry எப்படி செய்கிறதுன்னு செஞ்சு காட்ட போகிறேன். நூற்றி ஐம்பது கிராம் கடலைப்பயிரை ரெண்டு ஹவராக ஊற போட்டு வச்சுருக்கேன். இதை அரைச்சி எடுத்துக்கலாம். ரொம்ப நைஸாக அரைக்க வேணாம், இந்த மாதிரி அரைச்சிக்கோங்க, கொஞ்சம் துப்பியாக இருக்கிற மாதிரி. இதை ஒரு தவாவில் போட்டு வறுத்து எடுத்துக்கலாம். அடுப்பத்தை வச்சு ஒரு தவா வச்சுக்கோங்க. கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்குங்க. அரைச்சி வச்சதை அதில் தோசை மாதிரி வச்சு ரெண்டு பக்கமும் திருப்பி போட்டுக்கணும். இப்போ திருப்பி போட்டுக்கலாம். ரெண்டு பக்கமும் திருப்பி போட்டாச்சு, நல்லா வெந்துடுச்சு. இப்போ வேற ஒரு பிளேட்டுக்கு இதை மாற்றிக்கலாம். நல்லா ஆறட்டும். வேற ஒரு பாத்திரத்தை வச்சு நாலுலேருந்து ஒரு அஞ்சு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்குங்க. எண்ணெய் நல்லா சூடானதும் முக்கால் ஸ்பூன் சோம்பு, ரெண்டு பட்டை, மூணு ஏலக்காய், ஜாதிக்காய், ஒரு அஞ்சாறு கிராம்பு, ஒரு ஸ்டாரு, கல்பாசி, சுருள் பட்டை எல்லாமே எடுத்து வச்சுருக்கேன். இது எல்லாமே இதில் சேர்த்துக்கலாம். எல்லா ஸ்பைசஸும் பொரிஞ்சிடுச்சு. மூணு மீடியம் சைஸ் வெங்காயத்தை கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் இதோட சேர்த்துக்குங்க. ரெண்டு பெரிய சைஸ் பச்சை மிளகாய், கொஞ்சம் கருவேப்பிலை, கொத்தமல்லி கொஞ்சம். நல்லா வெங்காயம் வதங்கட்டும். தேவையான அளவு உப்பு போட்டுக்குங்க. வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்குங்க. நல்லா பச்சை ஸ்மெல் போக வதக்கிக்குங்க. வறுத்து வச்ச தவால வறுத்து வச்ச கடலை பயிரை இந்த மாதிரி கையால் உதிர்த்து வச்சுக்குங்க. ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளியை சேர்த்துக்குங்க. கால் ஸ்பூன் மஞ்சத்தூள், கால் ஸ்பூன் சீரகத்தூள், கால் ஸ்பூன் கரம் மசாலா, ஒரு ஸ்பூன் சில்லி பவுடர், ஒரு ஸ்பூன் தனியா பவுடர்.
எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்குங்க. நல்லா கொதிக்கட்டும். மூடி போட்டு மூடி வச்சுக்கலாம். நல்லா கொதிச்சிடுச்சு. மசாலா ஸ்மெல் போய் நல்லா குக் ஆயிடுச்சு. உதிர்த்து வச்ச கடலைப்பயிரை அதோட சேர்த்துக்குங்க. ஒரு பத்து நிமிஷத்துக்கு அப்படியே சிம்மிலேயே வச்சு நல்லா கொதிக்க வைங்க. அந்த கடலைப்பயிரில் நல்லா ஊறி மசாலாவோட ஊறி நல்லா டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். நிமிஷம் ஆகிடுச்சு. vadacurry நல்லா சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. கொஞ்சமாக கொத்தமல்லி போட்டுக்குங்க. அவ்வளோதான். ஸ்டவ் ஆஃப் பண்ணி இறக்கி வச்சுக்கலாம். நீங்களும் இதே மாதிரி vadacurry செஞ்சு சாப்பிடுங்க. செம்ம டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். Arul cooking சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.